வணக்கம் வாங்க நண்பர்களே, வணக்கம். எல்லோருக்கும் இனிய இரவு வணக்கம். Welcome to our channel. வாங்க நண்பர்களே. அனைவரும் வாங்கோ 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 வாங்கோ. Welcome to our channel. வாங்க நண்பர்களே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Welcome. யார் அது லைவுக்கு வந்தவங்க? லைக் போட்டவங்க யாரு? வாங்க முத்தியால் பேட்டையில். யாரு லைவ்ல வந்து லைக் மட்டும் போட்டிருக்கீங்க? ஒரே ஒரு கமெண்ட் போடுங்க. யாரு பார்ப்போம். நமக்கு தெரிஞ்சவங்களா தெரியாதவங்களா பார்ப்போம். யாரெல்லாம் லைவ்ல இருக்கிறீங்க? ஹலோ, ஹாய், வணக்கம். ஹாய், வணக்கம். சவுண்டு வருதா? ஹாய், வணக்கம். உள்ளத்துக்குள்ள நான் சொன்ன கதை நூறு பார்த்தா இனிக்கும் பாரு. ஏ மாமன் லா லா லா. Welcome, welcome, welcome. வணக்கம், வாங்கப்பா. யாரும் வரலையா? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
என்ன வேணும்?
என் பாப்பாக்கு இந்த கிளிப்பு கொடுங்க.
குஷினா கருப்பு கருப்பு தானே?
கருப்பு இல்ல, பூ வரும்.
பூ இல்ல.
டிசைன் டிசைனா.
அதெல்லாம் யாரும் வாங்க வர்றதில்ல.
இந்த ட்ரே ஒன்று கொடுங்க.
ட்ரேயா? வா, வா. என்ன ட்ரேப்பா?
எவ்வளோ இது? எவ்வளோ இது?
கம்மியா? இவ்வளோ பெருசா கம்மியா வேணும்? இவ்வளோ பெருசா கம்மியா வேணும் நீங்க கேக்குறீங்கன்னா நானே பயந்து தான் போயிட்டேன். பார்த்தாலே இவ்வளோ பெருசா இருக்கு.
அது குறைச்சு கொடுத்துருவோம். அதே அதே கொடுத்துருவோம். இது வேணாம், இது ரெண்டுத்தையும் கொடுத்துருவோம்.
ம். இது எதுக்கு உங்களுக்கு?
இது
எதுக்கு? எதுக்கு?
குழந்தை துணி அடிக்கும்.
அப்ப அதை எடுங்க. அது அடிக்க வைக்கிறதா? போட்ட துணி. ஹலோ, வணக்கம் சரவணன் ப்ரோ. வணக்கம் ப்ரோ. மாரியப்பன் வணக்கம். எல்லாம் பிசினஸ் பண்ண சொன்னீங்களா? நான் பிசினஸ் பண்றேன்.
ரூ. 150 போடுங்க.
300.
2 350, 50, 85 ரூபா சொன்னீங்களா?
சரி போடு. ரெண்டு எடுத்துக்கிறீங்க, ஒண்ணு கிடையாது. ஒண்ணுடைய விலை தான் நீங்க வாங்குறீங்க.
இல்ல, ரெண்டு தான்.
தள்ளுபடி ரேட்டு தான் நாங்க தந்துட்டு இருக்கோம்.
இந்த ஸ்கேனரா?
அதாவது இல்ல, அது உள்ள உள்ள உள்ள. நிறைய பேர் ஸ்கேனரை மாத்துறாங்கன்னா நான் இங்க போட்டு போவாங்க, அது தருவார் மாஸ்டர். இருந்தாலும் இதெல்லாம் 230 ரூபா, 240 ரூபா விற்கிறாங்க ஒண்ணு. நம்ம அந்த அளவுக்கு எல்லாம் விற்கல. நம்ம ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தா எடுத்துட்டு போகணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் ரொம்ப கம்மியா தான் கொடுக்குறோம். வணக்கம்பா, வணக்கம்பா. யாரு? சரவணன் ப்ரோ, வணக்கம் வணக்கம். பிஸ்னஸ் யாரோ சொன்னாங்கல்ல, என்னை திட்டினாங்க ஒருத்தங்க, பிஸ்னஸ் டைமில் நீங்கள் பிஸ்னஸை பாருங்கள், லைவ் போடாதீங்க அப்படின்னு என்ன திட்டினாங்க. நான் அதனால் பிஸ்னஸ் டைமு லைவ் போட்டாலும் நான் பிஸ்னஸை பார்த்துட்டு தான் லைவில் வருவேன். ஓகேயா? வணக்கம், வாங்க. எனக்கு 4 பேர் லைக் போட்டுக்கிறீங்க, thank you very much. சரியா? வணக்கம். 5 பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, யார் இல்லாமது? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? இரவு வணக்கம். நான் இன்னும் சாப்பிடல. சாப்பிட்றதுக்கு 2 தடவை எடுத்தேன், 2 தடவையும் ஆள் வந்தாங்க. எப்பப்பா நம்ம சாப்பிட்றது இனிமே? இதுக்கு முன்னாடியே சாப்பிட்ருக்கணும் நான். Welcome, வாங்க லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. எல்லாரும் வாங்கப்பா, நம்முடைய லைவுக்கு வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. என்ன டக்கு டக்கு டக்குன்னு கமெண்ட் போடணும், டக்கு டக்கு டக்குன்னு லைக் போடணும், டக்கு டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஹாய், இந்த வரேன்ப்பா, ஒருத்தங்க வந்துக்கிறாங்க.
ஹாய். என்னாச்சு சதீஷ்? ஹலோ மேடம் சொல்லிக்கிறீங்க. வணக்கம். வணக்கம்ப்பா. எங்கே போனீங்க? எங்கே போகலையே. வணக்கம், குட் நைட். வணக்கம்ப்பா. எதுக்கு ரிஜெக்ட் பண்றீங்க? வர போடுற கமெண்ட் எதுக்கு ரிஜெக்ட் பண்றீங்க? அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு விஷயம். பொய் தான் அப்ப சொல்லிக்கிறீங்களா? உண்மை சொன்னா எதுக்கு ரிஜெக்ட் பண்ணணும்? நம்ம ஒருத்தங்கள்ட்ட நல்லா இருக்கீங்களா கேட்குறோம், அதை எதுக்கு போய் ரிஜெக்ட் பண்ணணும்? மோகன் மோகன் மோகனன். அறிவாளியா? யாரு அறிவாளி? நீங்களா? ஹலோ அறிவாளி, நல்லா இருக்கீங்களா அறிவாளி? என்ன அறிவாளி உங்களுடைய ஆமாம், ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ். இது நல்ல விஷயம் தானே. ஓகே, பிஸ்னஸை பண்ணணுமா? எப்பா அறிவாளி, ரொம்ப அறிவு உங்களுக்கு தான் இருக்குன்னு நினைக்கக்கூடாது, சரியா? வியாபாரம் முக்கியமா, லைவ் முக்கியமா? நீங்கள் எத்தனை நேரமா இங்கே லைவ்ல இருந்தீங்க பாருங்க. எனக்கு 5 பேர் லைவ்ல வந்தாங்களா? கமெண்ட் போட்டாங்களா? அந்த 5 பேருக்கு தெரியும் நான் வியாபாரம் முக்கியமா. சதீஷ், சதீஷ் ஒன்னா என்ன Satish one comment I didn't get. நீங்கள் அறிவாளி தான். அறிவாளியை சொல்றீங்களா? Just answer question ask. என்ன கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்ல வேண்டும். அப்படியா? எந்த எந்த இதுல ஜட்ஜா இருக்கிறீங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. அப்படியா? அதை பத்தி இன்னும் எனக்கு தெரியல. அடுத்தவங்களை குழப்பறேன்னு சொல்லிட்டு அடுத்தவங்க வாயிலிருந்து கேட்கக்கூடாது, சரியா? சரியா? கொஸ்டின் ஆன்சர்லாம் சொல்றதுக்கு பெரிய கியூஸ் ப்ரோக்ராம்லாம் நீங்க கேட்கல, சரியா? ஒரு ஜஸ்ட்டு ஒரு என்ன சொல்றது ஃபன் கொஸ்டின் தான் கேட்டுக்கிறீங்க, புரியுதா? இதெல்லாம் வந்து ஒரு கொஸ்டினே கிடையாது. இதுக்கு ஆன்சர் சொல்றதுக்கு ஒரு யானையை கூட்டிட்டு வரணுமா? எவ்வளோ வந்தாலும் நமக்கு தான், சரியா? 50,000 வந்தாலும் சரி, 5,000 வந்தாலும் சரி, 500 வந்தாலும் சரி, எல்லாம் நமக்கு தான். 5 லட்சம் வந்தாலும் சரி, இதெல்லாம் கவலைப்பட்டு இருந்தா நம்ம என்ன கொடுத்தா வச்சுக்கிறோம் எல்லார்ட்டையும் வாங்க ஒரு 10,000 கொடுத்து வச்சுட்டு வாங்க வந்து வாங்கன்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ வருவாங்க, வந்து வாங்குவாங்க, சரியா? அறிவாளி ரொம்ப அறிவாளின்னு சொல்லி ரொம்ப அறிவு தரத்துக்கு வரக்கூடாது, சரியா? சவுக்கு சத்தம். யாரக்கா? என்ன இது ஐடியில மாத்திட்டீங்களா? கோத் வணக்கம். அது என்ன 8 8எல்லாம் போச்சா? வணக்கம் தம்பி, நல்லா இருக்கீங்களா? ஏ மகா மாத்துறது எனக்கு எங்கே தெரியும். நான் என்ன நினைச்சேன்னா வேற எவனோ ஒருத்தன் வந்திருக்கான் போல. அப்படி சொல்லணும்ல, நாங்க எப்படி கண்டோம்? சொன்னா தானே தெரியும். ஆ?
சவுக்கு டெசி யூடியூப் மேக்கு மணி. வருது வருது. 1 கோடி 1 கோடி. கொஞ்ச நாள் ஆகும்போது அந்த கொஞ்சம் நடந்து போனால் ஜங்ஷன் வரும். அந்த ஜங்ஷன்லேயே உக்காந்துக்கலாம். சரியா? நீ பயப்படாத, நீ தைரியமா இரு. சவுக்கு என்ன தெருக்கோடில் இருக்கிறியா நீ? இப்ப சொந்தமா வீடு இருக்கா இல்லையா? எதுக்கு சவுக்கு நீ கவலைப்படுற? நீ அழுவாத தம்பி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டாச்சா? ஃபர்ஸ்டா சாப்பிட மாட்டோமா? சாப்பிட்டேன். எப்ப சவுக்க சொல்றீங்களா? சவுக்கு இப்போ வருவான். அவனுக்கு மட்டும் நம்பரை கொடுத்தா போதும், அவன் இன்னைக்கு ஃபுல்லா உயிரெடுப்பான். லைவ் உண்டுல்ல, இது ஓடு 10 மணி வரைக்கும் ஓடு லைவ். லைவ்ல சொல்லலாம்ல. என்ன சொல்ல லைவ்ல? Okay okay. ஏன் அப்புறம் லைவு? ஏய் என்னடா டேய், என்ன பிரச்சனை? என்னப்பா வேணும்? என்ன வேணும்பா? கிஃப்டா? என்ன கிஃப்ட்?
என்ன மாதிரி
எதுக்கு எதுக்கு?
மேரேஜ்
சாமி போட்டோஸ் தான் இருக்குது.
பெருமாள் போட்டோ
ஆ பெருமாள் இல்லையே பாப்பா, இருக்கா? முருகன் இருக்குது, புத்தர் இருக்கிறாரு, சாய்பாபா, பிள்ளையாரு, பெருமாள்.
பிரேம் மாதிரி இருக்கிறதே இல்லையா? பெருமாள் இப்படி பெருமாள் தான் வேணுமா?
பெருமாள்லாம் அதிகமாக ஓடுறது சொல்லி எடுக்கிறதே இல்லை. ஆ இருக்கு. இருக்குது, பெருமாள் தான் இருக்கு. மற்றபடி முருகன்லாம் இருக்குது. காமிக்க வா முருகன்லாம். ஏன் பெருமாள் தான் வேணுமா?
அவங்களுக்கு தான் பிடிக்கும்.
இந்த பெருமாள் வேணாமா?
பொண்ணுதான் இருக்காங்க.
ஆமா, இது வந்து நல்லா இருக்கு லட்சுமி பெருமாள். 350 ரூபா. ஓகே சொன்னீங்கன்னா கிஃப்ட் பேக் பண்ணி தருவேன்.
வேற
வேற எல்லாம் விலை அதிகம்பா. இதை இது வந்து வேற
இது ஓகே தான். ஆனா எனக்கு வேற ஏதாவது வாங்குற மாதிரி யோசனை.
முருகன் ராதாகிருஷ்ணருக்கு தரவா?
ராதாகிருஷ்ணன்லாம் வேணாம் ஆண்டி.
என்னாச்சு? ராதாகிருஷ்ணன்
ஆஹா, அவங்களே அந்த என் ஃப்ரெண்டுக்கு வந்து பெருமாள் தான் பிடிக்கும். அதனாலதான் நான் பெருமாள் கேட்கிறேன்.
பெருமாள் இருக்கலாமா? பேக் பண்ணவா? நீங்க தான் முடிவு பண்ணணும். என்ன சொல்றது? வேணாம்னா உள்ள வச்சு வச்சிருவேன்.
எப்போ இப்ப வேற என்ன கலெக்ஷன் வருமா?
வேணும்னா எப்ப
6ஆம் தேதி தான் ஃபங்க்ஷன்.
6ஆம் தேதி தானே அதுக்குமே வந்துடும். பெருமாள் வேணும்னா சொல்லிடுவேன்.
ம்.
எப்போ
எவ்வளவு பெரிய பெருமாளும் வாங்கி தரலாம்.
இதே சைஸ்
இதே சைஸ்ல ரெண்டு பேர் இருப்பாங்க. எதனா ஒரு இன்னொரு சாமி இருப்பாங்கல்ல,
பெருமாளாண்ட
இவங்க தான் லக்ஷ்மியும் இது லக்ஷ்மி.
அதான் இன்னொன்னு ஆழ்வார்
ஆமா, ரெண்டு பேர் இருப்பாங்கல்ல அவங்களாம்.
பெருமாளாண்டா சொல்றீங்களா?
பெருமாளும் பெருமாளுடைய
ஆ,
லக்ஷ்மி.
அந்த மாதிரி இருப்பாங்க.
அந்த மாதிரி எனக்கு
எந்த அளவு ரொம்ப பெருசா வேணுமா? ரொம்ப
இதே சைஸ்ல இல்ல,
இந்த சைஸ் ஓகே தான்.
இதே சைஸ்ல இதுதான் வரும். இதுதான் வரும். லட்சுமி பெருமாள் தான் வரும்.
இன்னொரு சாமி இருப்பாங்கல்ல.
அது கொஞ்சம் பெருசா வரும். இவ்வளவு அளவுக்கு வரும்.
அது என்ன ரேட் வரும்? 500 தான் வருமா?
அது வந்து 480 அப்படி வேணா வரும். அதுக்கு மேல ஆகாது.
ம்.
480 ஒரு 450 இல்லைன்னா ஒரு 530 உள்ள 500 வரும்னு வச்சுக்கோயேன்.
ம், சரி.
அந்த அளவுக்கு. இன்னைக்கு 6ஆம் தேதியா?
ம்.
இன்னைக்கு 3 ஆயிடுச்சுல்ல. நாளைக்கு 4 5, இன்னைக்கு 2.
ரெண்டு இன்னைக்கு.
அதெல்லாம் காலி. அப்புறம் அட்வான்ஸ் 100 ரூபாய் தந்துட்டு போங்க. இல்லைன்னா நிறைய பேர் இப்படிதான் இந்த வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசாம போயிடுவாங்க, திரும்பி வரமாட்டாங்க. நாங்க வந்து எடுத்து வைக்கிறது எங்களுக்கு பெருமாளெல்லாம் போகும். சரி பார்ப்போம், நீங்க எடுத்துட்டு போங்க. பாய்.
சரி.
என்னைக்கு வருவீங்க?
இன்னைக்கு என்ன மண்டேவா?
மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே வரீங்களா?
ஆ, Wednesday okay.
வணக்கம் வணக்கம் வணக்கம். Okay bye bye. என்ன bye bye customer? Okay bye bye. Okay bye bye.
என்ன ஆச்சு? கோவிலிலே நான் தொழுதே கோலமையில் உன்னை சேர்ந்திட கோடி முறை நான் தொழுதே காலமெல்லாம் நீ வாழ்ந்திடவே. உன்முகம் நான் பார்த்த கடிதமே தானா வார்த்தையில் தெரி. வணக்கம். நிழல் படம் அனுப்பிடு என் உயிரே.